திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணையின் நீர்மட்டம் தொன்னூறு அடி. அணை நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்ததால் நீர்மட்டம் மளமளவென உயர்ந்து எண்பத்தி எட்டு அடியை தொட்டது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு முப்பது கன அடியாக உள்ளது. அதைத் தொடர்ந்து திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்ட விவசாயிகள் கோரிக்கையை ஏற்று இரு மாவட்டங்களின் பாசன வசதிக்காக அணை நீரை செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் திறந்து வைத்தார்.
இந்த பாசனத்தில் பயன்பெறுகிறது. அதேபோல் திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தளவு உடுமலை வட்டம், மடத்துக்குளம் வட்டம், தாராபுரம் வட்டம் ஆகிய பகுதியில் இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஏக்கர் ஆக நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி பதினேழு ஏக்கர் பாசனம் பெறுவது மட்டுமல்ல, இந்த அமராவதி ஆற்றில் இருக்கக்கூடிய குடிநீர் திட்டங்களுக்கும் பல்வேறு பகுதிக்கு, குறிப்பாக அது கடைமடை பகுதியாக இருந்தாலும் சரி, அதேபோல் மூலனூர், வெள்ளக்கோவில், காங்கயம், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் போன்ற கனியூர் போன்ற பகுதிகளில் அங்கே இந்த மக்களுக்கு குடிநீருக்கும் இது அங்கே இந்த அணை தண்ணீர் பயன்பட்டு கொண்டிருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே அந்த வகையில் இந்த இந்த ஆண்டு சிறப்பாக அணை முழுவதும் நிரம்பியிருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே விவசாயிகளுக்கு மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
இதன் மூலம் திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்றி பதினேழு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். வினாடிக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பது கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. தொடர்ந்து நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களில் எழுபது நாட்கள் தண்ணீர் திறப்பு மற்றும் அறுபத்தி ஐந்து நாட்கள் தண்ணீர் நிறுத்தம் என்ற அடிப்படையில் நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்றி பதினேழு ஏக்கர் பாசன நிலங்களுக்கு மொத்தம் ஆறாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூத்தி நான்கு புள்ளி எழுபத்தி இரண்டு மில்லியன் கன அடிக்கு மிகாமல் அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்படும். நிகழ்ச்சியில் கலெக்டர் கிறிஸ்துராஜ், நீர்வளத்துறை செயற்பொறியாளர் பாலமுருகன், உதவி செயற்பொறியாளர் பாலசுப்ரமணியன், உதவி பொறியாளர் அரவிந்த் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.